19 வயது இளைஞர் கொடூரமா கொலை செய்யப்பட்ட வழக்குல குற்றவாளிகளை போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. ஆளமாத்தி கொலை பண்ணிட்டதா அவங்க கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தின் பின்னணி என்ன?
மதுரை விரகனூர் சாலை அன்று போராட்டக் களமாக மாறியிருந்தது. கண்டன கோஷங்கள் காதை பிளக்க கூடியிருந்தவர்கள் கொதித்துப் போயிருந்தனர். இந்த போராட்டத்துக்கு காரணம் ஒரு கொடூர கொலை. அதுவும் ஆளை மாற்றி வெட்டிக் கொன்றிருக்கிறார்கள். கொல்லப்பட்டவர் அழகர்சாமி, 19 வயதாகிறது. ட்ரம்ஸ் இசைக்கலைஞர். மதுரை மாவட்டம் சிலைமான் பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர். சம்பவத்தன்று இரவு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தவரை 2 மணிக்கு கதவை தட்டி எழுப்பியிருக்கிறது ஒரு கும்பல். யார் அவர்கள், எதற்காக அழைக்கிறார்கள் என்று யோசித்து முடிப்பதற்குள் அந்த கும்பல் அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறது. முகத்தை குறிவைத்து வெட்டியதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த அழகர்சாமி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்து போயிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் சக்கிமங்கலம் பகுதியைச் சேர்ந்த அருண்குமார், வினோத்குமார், சூர்யா, ராம் பிரகாஷ் பாண்டியன், சீனிவாசன் ஆகிய 5 பேரை கைது செய்திருக்கிறார்கள். போலீசாரின் விசாரணையில் பழிக்கு பழியாக அழகர்சாமியை வெட்டிக் கொன்றதாக குற்றவாளிகள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். குற்றவாளிகளில் ஒருவரான வினோத்குமார் என்பவரின் மாமா சரவணன் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கரட்டுக்காலனி பகுதியைச் சேர்ந்தவர். செங்கல் காளவாசலில் லோட்மேன் வேலை பார்த்து வந்திருக்கிறார். இவரது மனைவி ஜோதிகா. இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். ஜோதிகாவுக்கு அலங்காநல்லூர் வலசை பகுதியைச் சேர்ந்த உடப்பன் என்பவரோடு தகாத உறவு இருந்திருக்கிறது. ஒரு வருடமாக இருவரும் அந்த உறவை பேணிக்காத்து வந்திருக்கிறார்கள். இந்த சூழலில் திடீரென ஒரு நாள் ஜோதிகா உடப்பனுடன் வீட்டை விட்டு ஓடியிருக்கிறார். கள்ளக்காதல் ஜோடியை தேடி கண்டுபிடித்த சரவணனின் உறவினர்கள் ஜோதிகாவுக்கு புத்திமதி சொல்லி கணவனுடன் சேர்ந்து வாழும்படி அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அவரும் அதற்கு சம்மதித்திருக்கிறார். ஆனால் அடுத்த வாரமே காதலன் உடப்பனையும் அவரது நண்பரையும் வரவழைத்து சரவணனின் கழுத்தை கரகரவென அறுத்துக் கொன்றிருக்கிறார் ஜோதிகா.
இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் ஜோதிகாவையும் உடப்பனையும் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். ஆனால் கொலையில் தொடர்புடைய நண்பன் தலைமறைவாகிவிட்டார். சரவணனின் கொலைக்கு பழிக்கு பழி தீர்க்க அவரது அக்கா மகனான வினோத்குமார் என்பவர் முடிவு செய்திருக்கிறார். உடப்பன் சிறையில் இருப்பதால் கொலைக்கு உடந்தையாக இருந்த அவரது நண்பனுக்கு குறிவைத்திருக்கிறார். தலைமறைவாக இருந்த உடப்பனின் நண்பன் போட்டோவை வைத்துக் கொண்டு வினோத்குமார் அவரை தேடியிருக்கிறார். பல மாத தேடுதல் வேட்டைக்கு பின் அந்த நபர் சிலைமான் பிள்ளையார் கோவில் தெருவில் வசிப்பதாக சிலர் வினோத்குமாரிடம் கூறியிருக்கிறார்கள். வினோத்குமாருக்கு அவரது உளவுத்துறை கொடுத்த தகவலை அடுத்து அழகர்சாமிதான் அந்த நபர் என்று முடிவுக்கு வந்திருக்கிறார். சம்பவத்தன்று நண்பர்களுடன் களத்தில் இறங்கிய வினோத்குமார் அழகர்சாமியை வெட்டி கொலை செய்திருப்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதில் கொடுமை என்னவென்றால் அழகர்சாமிக்கும் சரவணன் கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. வினோத்குமாருக்கு யாரோ தவறாக அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். அதை தீர விசாரிக்காத வினோத்குமாரும் அழகர்சாமியை கொலை செய்திருக்கிறார். ஆளை மாற்றி கொன்றுவிட்டதாக வினோத்குமார் அசால்ட்டாக போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அழகர்சாமியின் குடும்பத்துக்கு அவர்தான் ஆணிவேர். அவரின் இழப்பை நீதித்துறை எப்படி ஈடு செய்ய போகிறது என்ற கேள்வியைத்தான் அழகர்சாமியின் குடும்பத்தினர் காத்திரமாக முன்வைக்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.